nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் நிகழ்ச்சியின் 7வது பகுதி இது. இதில் இரத்த அழுத்தம் சார்ந்த அடிப்படைகளை தெரிந்து கொள்ளலாம். அதற்கான யோக பயிற்சிகள், யோகம் சார்ந்த அதோட பார்வை என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த இரத்த அழுத்தத்தில் 2 வகை உண்டு. ஒன்று உடலியல் சார்ந்த இரத்த அழுத்தம், இன்னொன்று உளவியல் என்று மனம் சார்ந்த இரத்த அழுத்தம், சைக்கலாஜிக்கல் ஹை பிபி. அதுக்கு எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் என்றே பெயர். அதாவது ஒரு நார்மலாக நமக்கெல்லாம் எவ்வளோ இருக்கணும், 120 180 அப்படி ஒன்று நம்பர் கொடுத்துருக்காங்க, 120/80 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதான் நம்முடைய ரத்த அழுத்தம். இது ரொம்ப சரியான ரத்த அழுத்தமாக இருக்கணும், 120/80 அப்படின்னு 120 கீழ் 80 இருக்கணும். நம்ம இளைஞர்களாக இருக்கும்போது ஒரு 18 வயசு, 20 வயசு, 25 வயசு இருக்கும்போது நமக்கு 170 வரைக்கும் போகும். 170/100 இருக்கும் அதிகபட்சம். அது என்ன காரணம்னா உடல் அவ்வளோ துடிப்புடன் ஆற்றலுடன் இருக்குது. இது ஹை பிபி இல்லை, அந்த வயதுக்கான பிளட் ப்ரெஷர். அப்போது நம்ம நிறைய வேலை பார்ப்போம், நிறைய ஓடி ஆடி விளையாண்டு ரொம்ப ஆரோக்கியமாக உற்சாகமாக இருக்கக்கூடிய வயது அந்த வயது. சிலருக்கு என்ன ஆகிடும், இந்த 170/100 இருக்கு இல்லையா, இது கீழே இறங்காமல் அப்படியே நின்று போயிடும். படிப்படியாக இறங்கணும், வயதாக வயதாக இது சற்று குறைந்து 120 கீழ் 80 வரணும். அப்படி வராமல் எப்போவுமே 150 170 இந்த இடத்துல நின்றுடுச்சுன்னா அதுக்கு பேர் ஹை பிளட் ப்ரெஷர்னு அர்த்தம். இதுதான் உடலியல் சார்ந்த விஷயம். இதனால என்ன ஆகும், மூளைக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்குல்ல, அதில் கசிவு ஏற்படும், ஸ்ட்ரோக் வரும். இப்படி ஒன்றுனா அடுத்தடுத்து ஒரு 10-12 பிரச்சனைகள் உருவாக்கிடும். அதனாலேயாவது வயதாக வயதாக இது ஓரளவு சரியான நிலைக்கு வந்து சேர வேண்டும். இது ஒரு பக்கம். உளவியல் அழுத்தம் இருந்தால், மனம் சார்ந்த மன அழுத்தமோ பதட்டமோ பயமோ இருந்தா நம்முடைய உயிரை காப்பதற்காக உள்ளுக்குள்ள ஒரு தற்காப்பு முறை என்ன இருக்கு அப்படின்னா பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி அதன் மூலமா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுமே தவிர ஆனால் நோயில கொண்டு போய் விட்டுரும். அப்போ ஒன்று உடலியல் சார்ந்து சமன் செய்ய வேண்டும். சமன் செய்யப்படலை, எனக்கு உளவியல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு, இந்த மாதிரி விஷயத்துல வந்துருச்சு அப்படின்னா அது இந்த ஹை பிளட் ப்ரெஷரை உண்டாக்கிடும். இதுக்கு பேர் எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் என்று பெயர். இந்த எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முதல்ல நாம் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பார்த்த மாதிரி உப்பை குறைத்துக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 1 கிராம் தான் உப்பு தேவை, அதை செய்யலாம். மிக முக்கியமாக நம்முடைய உணவின் மீது ஓரளவாவது கட்டுப்பாட்டோடு இருக்கலாம். உணவு கட்டுப்பாடுங்கிறது இந்த பொரித்த எண்ணெய்களை சாப்பிடாது, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதை விட முக்கியமாக சரியான வாழ்வியல் முறை, அதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியம். வாழ்வியல் முறைனா என்ன? குறிப்பிட்ட நேரத்தில் சரியாக சாப்பிடுதல், மிகச்சரியாக ஓய்வெடுத்தல், மிகச்சரியாக தூங்குதல், மீண்டும் மிகச்சரியாக உடல் இயக்கம் சார்ந்த விஷயங்களை செய்தல். சும்மா சோம்பி உட்கார்ந்திருந்தால் அதுவும் பிரச்சனை தான், அதீதமாக வேலை செய்தால் அதுவும் பிரச்சனை தான். அதனால முதல்ல நமக்கு இந்த சமநிலை தெரிஞ்சே இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். அப்புறம் ரொம்ப முக்கியமா யோக மரபுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு 12 பயிற்சிகள் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அது எப்படியான பயிற்சினா, முதல்ல ஒரு ஆசன பயிற்சியை செய்து இந்த ரத்த அழுத்தம் இருக்குல்லையா, ஹை எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த ஹை பிளட் ப்ரெஷரை முதல்ல அதே நிலையில இயக்கிக் கொண்டே இருத்தல். அப்புறம் ஒரு பிராணாயாம பயிற்சியை செய்து அதை மிகச் சரியாக இயக்குதல். அதற்கப்புறம் பிரத்யாகாரம்ன்ற ஒரு ஓய்வு நிலை பயிற்சியை செய்து மொத்த இரத்த அழுத்தத்தையும் மறுபடியும் இயல்பு நிலைக்கும் அதற்கும் கீழும் கொண்டு வந்து மிக சமநிலையுடன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இயங்க செய்தல். இது போல காலையில ஒரு முறை, மாலையில ஒரு முறை, 2 தடவை ஒருத்தர் பயிற்சி பண்றாருன்ற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆயிடும், ஒரு 3 மாசத்துல இருந்து 6 மாசத்துக்குள்ள அவர் இந்த ஹைப்பர் டென்ஷன் நோயிலிருந்து வெளியே வரலாம். என்ன நடக்குது இதுல அப்படின்னா, உடலியல் சார்ந்து ஒன்றும் பெருசா மாற்றம் இல்லை. அவர் வந்து சரியா பயிற்சி பண்ணார், சரியா தூங்கினார், அதான் நடந்திருக்கு. உளவியல்ல ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். என்ன நடக்கும்னா, தான் இப்போ ரொம்ப ஆரோக்கியமா மாறிக்கிட்டு வர்றோம், இப்போ நமக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இல்லை, ஹைப்பர் டென்ஷன் இல்லைன்னு அவரே நம்ப தொடங்குவார். எப்படி நம்ப தொடங்குவார்னா, அவர் நெஞ்சில கை வச்சு பார்ப்பாரு, அல்லது தன்னை தானே அவதானிச்சு பார்க்கும்போது தெரியும், முன்ன இருந்த படபடப்பு இப்ப இல்லை, முன்ன இருந்த ஒரு பதட்டம் இப்ப இல்லை, ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன்ல நான் பதட்டமா இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தேன், இந்த பயிற்சிக்கு பின் பதட்டம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வெறும் 90 நாட்களில் அவர் தன்னைத்தானே உணரத் தொடங்குகிறார். அப்படி உணர்ந்தால் இந்த நோயிலிருந்து அவர் முழுவதுமாக விடுபட்டு விட முடியும். அதற்கு தேவையான 12 பயிற்சிகளை அவர் கண்டடைய வேண்டும். ஹைப்பர் டென்ஷன் மாதிரியான எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய உளவியல் சார்ந்த மன அல்லது இரத்த அழுத்தத்திற்கு காரணமான நோய்களை குணப்படுத்துவதற்கு யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, மூச்சுடன் இணைந்தும் இருக்கணும், அதே நேரத்துல எங்கெல்லாம் தசை, எலும்பு, நரம்பு கட்டுமானம் இருக்கோ இதை மிகச்சரியாக கோஆர்டினேஷன் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் இணைத்து செயல்புரிய செய்ய வேண்டும் அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. அதாவது யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தமோ குணம், இது உடம்புக்கும் குணம் உண்டு, அதுலேயும் உடம்பு தமோ அப்படின்ற ஒரு லெத்தார்ஜியான ரொம்ப சோம்பலான ஒரு வடிவத்திலிருந்து ஆற்றல் மிக்க ஒரு வடிவத்துக்கு போகணும். தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம் செல்வதற்கும் ரஜோகுணத்திலிருந்து சத்வகுணம் போவதற்குமான 3 படிநிலைகளை யோக மரபு ஆசனத்திலே தொடங்கிடுறாங்க. ஒரு ஆசனம் செய்து கொண்டிருக்கும் போதே ஒருவர் தமஸ் என்று சொல்லக்கூடிய தமோ குணம் என்று சொல்லக்கூடிய சோர்விலிருந்தும் உற்சாகமின்மையிலிருந்தும் ஒரு பதட்டத்திலிருந்தும் விடுபட்டு ரஜோகுணம் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவராக மாறுகிறார். அதற்கு தான் பயிற்சிகளே. அப்படி ஒருவரை தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம் நோக்கி கூட்டி செல்லக்கூடிய பயிற்சிகளில் ஒன்றுதான் இந்த புஜங்காசனம் என்று சொல்லக்கூடிய பயிற்சி. இந்த புஜங்காசனம் எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல குப்புறப்படுத்த நிலைக்கு வரவும், குப்புறப்படுத்த நிலையில் உங்களுடைய கைகளை, அதுவும் உள்ளங்கைகளை சரியாக உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு மிக அருகில் வைத்துக் கொள்ளவும். உங்களுடைய தாடை அல்லது நெற்றி பகுதி தரையில் தொட்ட நிலையில் இருக்கட்டும். இதுதான் அடிப்படை. இந்த இடத்துல நீங்க என்னெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷோல்டர் நல்லா கொஞ்சம் லூஸா வச்சுக்கலாம். இது மாதிரியான அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்து விட்டு மூச்சின் மீது கவனம். அடுத்த முறை மூச்சு உள்ளே வரும் பொழுது மெதுவாக உடலை உள்ளங்கையின் உதவியுடன் மேல் நோக்கி உயர்த்த வேண்டும். எவ்வளவு தூரம் உங்களுக்கு முடியுதோ அவ்வளவு உயர்த்தினா போதும், மேற்கூரையை பார்க்கும் வரை. மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக குனிந்து உங்களுடைய நெற்றி அல்லது தாடை பகுதி தரையை தொடுமாறு பார்த்து கொள்ளவும். ஸோ மூச்சு உள்ள வரும்போது மெதுவா உடல் மேல் நோக்கி போகணும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக குனிந்து தாடை அல்லது நெற்றி பகுதியை சென்று தொட வேண்டும். எத்தனை முறை செய்யலாம்? 10 முறை ஒருவர் இந்த பயிற்சியை செய்யலாம். இது போல 2 அல்லது 3 சுற்றுகள் 10 முறை செய்து முடித்துவிட்டு சவாசனம் எனும் நிலையில் படுத்து சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். மறுபடியும் ஒரு 10 முறை, மீண்டும் ஒரு 10 முறை, இது போல 30 முறை செய்யலாம் அதிகபட்சம். சிலருக்கு 10 முறை செய்த உடனேயே போரும்னு தோணிடுச்சு, அதுக்கப்புறம் வலி இருக்கு, அடிமுதுகளையோ கழுத்துலயோ வலி இருக்கு அப்படின்னா 10 முறை மட்டும் செய்தால் போதும், அதிகமாக செய்ய வேண்டாம். மீண்டும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.